மாசிமக பெருவிழாவையொட்டி கும்பகோணத்தில் புகழ்பெற்ற சக்கரபாணி சுவாமி கோவில் விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி சுவாமி, ஆதிவராக பெருமாள் மற்றும் ராஜகோபால சுவாமி கோவில்களில் மாசிமக பெருவிழா கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. சக்கரபாணி சுவாமி திருக்கோவிலில் வேத மந்திரங்கள் முழங்க கருடாழ்வார் உருவம் வரையப்பட்ட கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இதனிடையே பட்டுக்கோட்டையில் உள்ள ரங்கநாத பெருமாள் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். முன்னதாக அறங்காவலர் குழுவினருடன் பெருமாள் கோவில் தெருவாசிகள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று திருக்கல்யாணத்திற்கான அழைப்பிதழை கொடுத்து வரவேற்றனர். பின்னர் பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவிலிலிருந்து மேளதாளம் முழங்க சீர்வரிசை எடுத்து வரப்பட்டது. நாதஸ்வரம் மேளம் முழங்க 100க்கும் மேற்பட்ட தாம்பாளங்களில் ரங்கநாதருக்கு பக்தர்கள் சீர்வரிசை எடுத்து வந்தனர். இதையடுத்து கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த திருமண பந்தலில் ரங்கநாயகி ரெங்கநாதர் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடந்தது. காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற யதோக்தகாரி பெருமாள் கோவிலில் 70 ஆண்டுகளுக்கு பிறகு தெப்ப திருவிழா நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பக்தர்கள் பெருமாளை வணங்கினர். வேலூர் மாவட்டம் வள்ளிமலை முருகன் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அப்போது நடைபெற்ற திருவீதி உலாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.